டெல்லியிலேருந்து மூணு பேர் அரெஸ்ட் பண்ணால் அவங்க தமிழில் பேசும்போது தமிழர்கள்னு தெரிய வருது. அவங்க கிட்ட நடத்தின விசாரணையில் தமிழ்நாட்டில் இருக்கிற jaffer sadiq அவர் மூலமாக தான் எல்லா விஷயமும் நடக்குது அப்படிங்கிறது வெளியில் வந்து, இந்த தீவிரவாதிகளுக்கு வந்து அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கான பணம் சோர்சஸ் எங்கிருந்து பார்த்து பார்த்தா இந்த போதைப் பொருள் கடத்த தொழில் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து வருவாய் கிடைக்கும். அவங்களுக்கு வர்றது எல்லாமே இல்லீகல் மணி தான். நம்ம ஊரில் மாட்டிக்கிற jaffer sadiq ஏற்கனவே கென்யாவுக்கு பல முறை டிராவல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவர் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் தீவிரவாதம் அதிகமாக இருக்கும்போது இவருக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம கிட்ட வருது.
போதைப் பொருள் கடத்தலையே வந்து ஒரு தீவிரவாதமா பார்க்கலாமா?
இப்போ புதுசாக வந்திருக்கிற சட்டங்கள் படி போதைப்பொருள் கடத்துறது தீவிரவாத குற்றம் தான்.
திமுக ஆட்சியில பார்க்கும் பொழுது ஜாஃபர் சாதிக்கே வந்து தகவல் தெரிஞ்ச உடனே வந்து நிரந்தர உறுப்பினர் நீக்கம் வந்து செஞ்சிருக்கிறாங்க.
யாருனே தெரியாம இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியால இருந்து ஒருத்தன் வரான். அவனை முதலமைச்சர் அவர் கூட நின்று போட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்றாரு. முதலமைச்சரோட மகன் கூட நின்று போட்டோ எடுக்கிறார். ஆல்ரெடி ஷேர் பண்ண போட்டோஸ் எல்லாம் உட்காந்து டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேலிக்குரிய விஷயமா தான் பார்க்கப்படுது.
இப்ப திமுக இந்த விஷயத்துல நிறைய மௌனம் சாதிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பேசினா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை இது அதிகமாகுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ எடுத்திருக்கிற முன்னெடுப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு மக்களுக்கு சாதகமான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது என்னோட பார்வை. அது இதை அவர் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார்.
தமிழகம் வந்து போதைப் பொருள் கிடங்கா வந்து செயல்படுதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே தமிழ்நாடு அப்படிதான் இருக்கா?
திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின்னாடி கஞ்சா விற்பனை மிக பெரும் அளவில் தமிழ்நாடு முழுவதும் பரவலாயிருக்கு அப்படிங்கிறது கண்கூட தெரியுது. ஆனா இந்த குட்கா விற்கிறாங்க, பான்பராக் விற்கிறாங்க அப்படிங்கிறது திமுக இன்னைக்கு சொன்னாலும்
வந்து பரப்புனதே அதிமுக ஆட்சி காலத்துல தான் சொல்றாங்களே sir.
அப்படி கிடையாது. குட்காவை தடை பண்ணுனது அதிமுக ஆட்சி காலத்துல.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு எல்டிஆர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கடந்த சில தினங்களாகவே இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்ட வழக்குல முக்கிய குற்றவாளியா பார்க்கப்படுற ஜாஃபர் சாதிக்கிற்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இருக்கு, jaffer sadiq பின்னாடி மிகப்பெரிய நெட்வொர்க்கே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
போதைப் பொருள் அப்படிங்கிறது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு வியாதியாக உலகம் முழுவதும் பணக்கார நாடுகளில், வளர்ந்து வரும் நாடுகளில் பரவிட்டுருக்கு. இதில் போதைப் பொருள்கள் வந்து ரெண்டு வகையாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று இயற்கையாக வந்து விளையிறது. இப்போது நம்ம ஊரில் கஞ்சா இருக்குது, கொக்கைன்னு ஒரு இது இருக்குது, பாப்பின்னு ஒன்று இருக்குது. இதில் இந்த poppy cultivation Afghanistan, Iran, Pakistan இங்கே எல்லாமே வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து கொக்கைன் ஒரு பேன் பண்ணிக்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் பாப்பி கல்டிவேஷன் அங்கே லீகல். அதே மாதிரி இந்த சைடு நம்ம நார்த் ஈஸ்டில் எடுத்துட்டோம்னா இந்த லாவோஸ், மியான்மர் இந்த மாதிரி இருக்கிற அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் அதிகம். இதெல்லாம் தாண்டி கொக்கைன் வந்து வேர்ல்டுலேயே கொலம்பியாவில் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதாவது தோட்டம் தோட்டமாக வச்சு விளைய வைக்கிறாங்க.
கொலம்பியாவில் வந்து ஃபார்க்குன்னு ஒரு அமைப்பு இருந்தது. அது வந்து ஒரு கொரில்லா அமைப்பு. அந்த அமைப்பு வந்து அவங்களாகவே மார்க்சிஸ்ட் லெனிஸ் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்ட்டு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த அமைப்புன்னு தான் உலகம் ஃபுல்லாக ரெக்கார்ட், அதாவது ஆத்தரைஸ்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அப்படி தான் அவங்களை சொல்லுது. அந்த அமைப்பு வந்து ஃபாரஸ்ட்குள்ளே, டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கொக்கைன் விளைய வச்சு அதை வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸாக மாற்றி, அதாவது இந்த கஞ்சா, பாப்பின், கொக்கைன் எல்லாமே வளரும்போது அதை வந்து இப்போ கஞ்சாவை என்ன பண்ணுறாங்கன்னா, அது இலையை வந்து பறித்து கொஞ்சம் காய வச்சோ அல்லது காய வைக்காம அது எப்படி பண்ணான்னு தெரியாது எனக்கு. பட் அதை வந்து பவுட்ரு மாதிரி சும்மா கையில் வச்சு கூட தேய்ச்சி அதை ஒரு சிகரெட்டு சிகரெட்டில் வந்து அதில் இருக்கிற ஆல்ரெடி அது ஃபில்லப் ஆகிருக்கிற அந்த புகையிலை தூள்களை எல்லாம் வெளியில் கொட்டிட்டு அதுக்குள்ளே இந்த கஞ்சா தூள்களை வச்சு சிகரெட் பற்ற வச்சு புகைப்பிடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. பட் கொக்கைன் எப்படி பண்ணுறாங்க இயற்கையாக அப்படிங்கிறது தெரியாது. அதாவது இதை இதை இயற்கையாக போதைப் பொருட்களை பயன்படுத்துறது ஒரு டைப். இன்னொரு டைப் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி பல்வேறு கெமிக்கல்ஸை ஆட் பண்ணி சம் மெக்கானிக்கல் ப்ராசஸ்க்கு உட்படுத்தி சிந்தட்டிக் ட்ரக்காக அதை கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இது கொலம்பியாவில் உலகத்திலேயே அதிக அளவில் கொலம்பியாவில் நடந்துட்டு நடந்துட்டு இருந்தது, இப்போவும் நடந்துட்டுருக்கு. கொலம்பியா மட்டும் இல்லை, அது பக்கத்தில் இருக்கிற ஈக்குவடார், அது ஈக்குவடார்லேயும் இந்த இந்த இது வந்து இருந்துட்டுருக்கு. கொக்கைன் வந்து இப்போ ரீசெண்டாக தாய்லாந்து கூட லீகலாக மாற்றிருக்காங்க. அதாவது கொக்கைன் பயிரிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை யூஸ் பண்ணுறவங்க யாருன்னா, அதாவது கொஞ்சம் பணக்கார லெவலில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஏழைகளுக்கெல்லாம் வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸை வந்து வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி ஏழைகளுக்கு யாருக்கும் கிடையாது. இதே கஞ்சாவுக்கு வாங்குற கெப்பாசிட்டி கூட ஏழைகளுக்கு யாருக்குமே கிடையாது. ஆனால் ஒரு மினிமம் லெவல் அஞ்சு கிராம் பத்து கிராம், இதுவே வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி விலையில வைக்கல. சென்னையில் வந்து பரவலாக கிடைக்குது அப்படிங்கிறாங்க எல்லாருமே. நான் அது வந்து வாங்கினதும் இல்லை, யூஸ் பண்ணதும் இல்லை, அது எங்கே விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. பட் பரவலாக இருக்குது. ஏன்னா கஞ்சாவை பயன்படுத்திட்டு வந்த நிறைய பேர் போதையோடு இருந்தது நான் நேரில் பார்த்துக்கிறேன். என்கிட்ட வந்து பேசினவங்களே பலர் அப்படி இருந்திருக்காங்க. பட் எனக்கு வந்து அந்த கஞ்சா எங்கே விற்கிறாங்கன்னு தெரியாது, எங்கே உற்பத்தி பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த போதைப் பொருட்கள் வந்து பெரும்பாலும் உற்பத்தி பண்ணுற இடம் முதல்ல வெளியில் வராது. அது எங்கே வரும்னா, அதை வாங்கி பயன்படுத்துகிறவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில் போலீஸ்கிட்ட மாட்டிக்கும் போது தான் அந்த போதைப் பொருள் வந்து புழக்கத்தில் இருக்குதுங்கிற விஷயம் முதல்ல தெரிய வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸ் அவங்கள பிடிச்சி யார்கிட்ட அதை வாங்கினாங்கிறத என்கொயரி பண்ணும்போது அதை யார் விற்றாங்கன்னு வந்து அவங்கள வச்சு அவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கும்போது அந்த அந்த பொருள் தயாரிக்கிற இடம் எது, எங்கே விளையுது, இது எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். இப்படி டெல்லியில் நடத்த, அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாண்ட்லாம் வந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுறது அந்த நாட்டு அரசு கண்டுபிடிச்சி அதோட மூலம் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது அது டெல்லியில் வந்து முடிஞ்சிருக்குது. டெல்லியிலேருந்து டெல்லியில இருந்தவங்க மூணு பேர் அரெஸ்ட் பண்ணால் அவங்க தமிழில் பேசும்போது தமிழர்கள்னு தெரிய வருது. அவங்க கிட்ட நடத்தின விசாரணையில் தமிழ்நாட்டில் இருக்கிற jaffer sadiq இதுக்கு ஒரு அவர்கிட்ட அவர் மூலமாக தான் எல்லா விஷயமும் நடக்குது அப்படிங்கிறது வெளியில் வந்துருக்கு. இது தமிழர்களுக்கு உலகம் முழுவதும் கிடைச்சிருக்க ஒரு மிக கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயர் இது. ஏற்கனவே வந்து மயூரன் சுகுமாரன் ஒருத்தர் இந்தோனேஷியாவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு எட்டரை கிலோ எட்டரை கிலோ எட்டு புள்ளி மூணு எட் எட் எட்டாயிரத்தி முந்நூறு கிராம் போதைப் பொருளை கடத்த முயன்ற போது புடிபட்டு அவரை துப்பாக்கியில் சுட்டு கொலை பண்ணார். பாலி நைன் அந்த கேஸ் பேர். அவரும் சீனாவை சேர்ந்த ஒருத்தர், ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை இந்தோனேசியா கவர்மெண்ட் நிறைவேற்றினாங்க. அதுக்கடுத்து தங்கராஜ் சுப்பையான்னு ஒருத்தர் போன வருஷம் சிங்கப்பூரில் தூக்கில் போட்டாங்க போதைப்பொருள் கேஸில். ஸோ தமிழர்கள் போதைப்பொருள் கடத்தலில் உலக அளவில் செயல்பட்டு இருக்கிறது அப்பப்போ நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துக்குதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் டைம். உலகளாவிய ஒரு நெட்வொர்க் அப்படிங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இதில் இந்த jaffer sadiq தப்பிச்சு ஓடிட்டனாலுமே அவர் எங்கேயோ கென்யாவுக்குள்ள அடிக்கடி போயிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் என்கொயரியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கென்யா பார்த்தீங்கன்னா அங்கே ஆல்ரெடி இந்த கென்யா, நீங்கள் சிபோக்குன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிபோக்குன்னு ஒரு ஊரில் வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகளை பொக்கோ ஹராம் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத அமைப்பினர் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்கூலில் உள்ளே புகுந்து ஐநூறுக்கு மேற்பட்ட ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவிகள் கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த பொக்கோ ஹராம் மாதிரியே இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா அல் ஷபாப்னு ஒரு அமைப்பு இருக்குது. கென்யாவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. அந்த தாக்குதல் பேர் கூட ஏதோ டியூசிட் டி டூன்னு என்னமோ சொல்லுவாங்க. அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அது இல்லாமல் வந்து சோமாலியா தலைநகர் மொகாடிசுல அடிக்கடி அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் நைஜீரியா, சாத் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் நிறைய அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பொக்கோ ஹராம் அப்படிங்கிற அமைப்பு பெரிய அளவில் அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கு இணையாக அல் ஷபாப்பும் நிறைய அட்டாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தீவிரவாதிகளுக்கு வந்து அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கான பணம் சோர்சஸ் எங்கேருந்து பார்த்து வருதுன்னு பார்த்தா இந்த போதைப் பொருள் கடத்தல், உலகளாவிய போதைப் பொருள் கடத்தல் தொழில் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து வருவாய் கிடைக்குது.
தீவிரவாதிகளுக்கே போதைப் பொருள் கடத்துறவங்க மூலமா தான் வருது.
எஸ், அவங்களுக்கு இல்லி இல்லிசிட் ட்ரக் மூலமாக அந்த அந்த உலகம் ஃபுல்லாக விற்பனை ஆகிறது மூலமாக கிடைக்கிற பணம் தான் இந்த தீவிரவாதிகளுக்கு பெருமளவில் கிடைக்குது. வேறு தீவிரவாதிகள் சட்டப்பூர்வமாக பணம் ஈட்ட முடியாது, பணம் வச்சிருக்கவும் முடியாது. அவங்களுக்கு வர்றது எல்லாமே இல்லீகல் மணி தான். ஸோ இந்த தீவிரவாதம் வந்து நிறைய நாடுகள் எல்லாம் குறைஞ்சிட்டாலும் ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்காவில் நிறைய கண்ட்ரீஸில் லாலெஸ்னஸ் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இப்போ அந்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி தீவிரவாத செயல்களுக்கு இது போதைப்பொருள் கடத்தல் மூலமாக தான் பணம் வருது. அதில் இப்போது நம்ம ஊரில் மாட்டிக்கிற jaffer sadiq ஏற்கனவே கென்யாவுக்கு பல முறை ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவர் கூட யாரெல்லாம் போனாங்க அப்படிங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் கென்யா அந்த மாதிரி ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் தீவிரவாதம் அதிகமாக இருக்கும்போது இவருக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மகிட்ட வருது. இதை தாண்டி இவ்வளோ பிரச்சனை வந்த பின்னாடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு வீடியோவை நேற்று வெளியிட்டிருக்கார். அது இல்லாமல் அவர் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டு இருக்காரு. இது எதுக்காக அவர் பண்றாரு, அவர் வந்து ஒரு சில விஷயங்களை அரசியல் ஆக்குறாரா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம பதில் தேட போனால், இது ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அரசியல் ஆக்குனது திமுக தான்.
ஆனால் அதிமுக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அதாவது எது தேவையோ அந்த அளவுக்கு தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனையை பற்றி பேசணும்னு எவ்வளவு பேசணும், எவ்வளவு எந்த அளவுக்கு அதை பற்றி பேசணுமோ அதை தாண்டி அவங்க பேச அவங்க அவங்க லிமிட் வச்சு அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்காங்க. இன்றைக்கு அப்படி இருந்ததுனால தான் திமுகவுக்கு வந்து ஒரு பயமே இல்லாமல் எல்லா வகையிலையுமே நெகட்டிவாக செயல்பட்டு இருக்காங்க. அதாவது எல்லா வகையிலையுமே மக்கள் விரோதமாக செயல்பட்டு இருக்காங்க. விலையேற்றத்திலேருந்து எலக்ட்ரிசிட்டி பில் ஏற்றுனது, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறேன்னு கொடுக்காம விட்டது. அது இல்லாமல் அதிமுகவோட சமூக நலத்திட்டங்கள், மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், இந்த மாதிரி எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க வந்து ஒரு அராஜக போக்கில் போயிட்டு இருக்காங்க. மக்கள் விரோத மனநிலையில் இவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ எடுத்திருக்கிற முன்னெடுப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு மக்களுக்கு சாதகமான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது என்னோட பார்வை. அது இதை அவர் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு அந்த போதைப் பொருள் கடத்தலையே வந்து ஒரு தீவிரவாதமா பார்க்கலாமா சார்?
போதைப்பொருள் கடத்தல் அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம நம்ம நாட்டில் முதல்ல இந்த சட்டங்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற சட்டங்கள் படி போதைப்பொருள் கடத்துறது தீவிரவாத குற்றம் தான். அது அது சட்டப்படி தீவிரவாத குற்றம் தான் அது. அந்த குற்றங்களுக்கு நிறைய தண்டனை எல்லாமே மாற்றிக்கிறாங்க. முதல்ல ஐபிசியே இப்போ வந்து முதல்ல இருந்த ஐபிசி வேறு இப்போ புதுசாக மாற்றிருக்காங்க. ஸோ இது கூட ஒரு தீவிரவாத செயல் தான்.
இப்ப அதிமுக பொதுச் செயலாளர் ஒரு கண்டனம் தெரிவிச்ச நிலையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகம் வந்து ஆஹ் போதைப் பொருள் கிடங்கா வந்து செயல்படுதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது எந்த அளவிற்கு உண்மையா இருக்கு? உண்மையிலே தமிழ்நாடு அப்படிதான் இருக்கா?
இல்லை, உங்களுக்கு நீங்கள் போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து பல விதங்களாக நம்ம எடுத்துக்கலாம். முன்னா முதல்லயே சொன்ன மாதிரி கஞ்சா பரவலாக விற்கிறதுங்கிற ஒன்று. ரெண்டாவது, அரசே வந்து டாஸ்மாக்கில் மதுபானங்களை விற்றுட்டு இருக்குது. அயல்நாட்டு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுபானங்கள் விற்றுட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திமுக ஆட்சி இருந்தப்ப அவங்க பாக்கெட் சாராயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இந்த தமிழ்நாட்டில். ஒரு ஒரு வில்லேஜ்லேயுமே வில்லேஜில் சென்டரில் மக்கள் அதிகமாக வசிக்கிற இடங்களில் சாராய கடைகளை திறந்து பாக்கெட் சாராயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நான் ஆட்சிக்கு வரும்போது இந்த சாராயத்தை எதிர்த்து முதல் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அந்த சாராயத்தை வந்து அவங்க தான் ஒழிச்சாங்க தமிழ்நாட்டிலேருந்து. அப்படி ஒழிச்சப்போ அதுக்கடுத்து வந்து திமுக அரசு என்ன பண்ணுச்சுன்னா, கண்டபடி பணத்தை செலவு பண்ணி கவர்மெண்ட் கஜானாவை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. திருப்பி அதிமுக ஆட்சி வரும்போது கவர்மெண்ட் கிட்ட ஃபண்ட்ஸே கிடையாது, எது எதையுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போது அந்த சூழ்நிலையில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுபானங்கள் வந்து தனியார் வசம் இருந்தது கடைகள். அப்போ அந்த கடைகள் ஏலம் விடுவதன் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்கம் வரும். அதில் வந்து ஏலம் எடுக்கிறவங்களாம் சிண்டிகேட் வச்சுட்டு ஒரு ஒரு கடை வந்து ஒரு பத்து கோடி ரூபா ஏலம் மதிப்புன்னு இவங்க ரெண்டு கோடி ரூபா ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேலே ஏலம் கூறுறது கிடையாது. கம்மி ரேட்டுக்கு வாங்குறது அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் பண்ணும்போது அப்போ தான் ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா என்ன யோசிச்சாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு வர்ற பணத்தை இவங்களே இப்படி தடுக்கிறாங்கன்னு ஒருத்த நீங்கள் யாரும் எடுக்க வேண்டாம், கவர்மெண்ட்டே அதை எடுத்து பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்மாக் கவர்மெண்ட்டு, அதாவது அன் இந்திய தயாரிப்பு அந்நிய மதுபானங்களை வந்து டா டாஸ்மாக் மூலமாக விற்பனை செய்யறதுக்கு அவங்க முடிவெடுத்ததோட பின்னணி என்னென்னா, அரசுக்கு வருமானத்தை கொண்டு வரணும்னு தான். இதை வந்து அதுக்கடுத்து வந்து திமுக அரசு இந்த வருமானத்தை நல்லா பயன்படுத்திட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு டாஸ்மாக் மூலமாக வரும் வருமாய் வருவாயை பெருமளவில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வருவாயை ஏற்படுத்தி கொடுத்தவங்களே ஜெயலலிதா. ஆனால் ஜெயலலிதாவுக்கு வந்து இந்த மதுபானங்களை தமிழ்நாடு முழுவதும் அரசு விற்பனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற பர்பஸ் அவங்களுக்கு கிடையாது. அவங்களோட பர்பஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வர்ற இன்கம்மை வந்து யாரோ சிலர் எடுத்துக்கிறாங்கிற ஒரு அடிப்படையில் இதை மாற்றினாங்க. அப்படி இருக்கும்போது டாஸ்மாக் மதுபானங்கிறது அது ஒரு போதைப் பொருள், சட்ட ரீதியாக விற்பனை ஆகிறது. அதை தாண்டி கஞ்சா வந்து எங்கேயோ ஒரு சில பக்கமெல்லாம் தொடர்ந்து சுதந்திரம் வாங்கின காலத்திலேருந்து விற்பனை ஆகிட்டு தான் இருக்குது. அது இது வரைக்கும் முழுமையாக தடை தடுக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படி எடுத்துக்க முடியாது. ஆனால் இப்போ திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின்னாடி கஞ்சா விற்பனை மிக பெருமளவில் தமிழ்நாடு முழுவதும் பரவலாயிருக்கு அப்படிங்கிறது கண்கூட தெரியுது. இது வந்து நம்ம தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை. சாதாரணமாக போனால் கூட எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு கஞ்சா விற்கிறவர் நின்றுருப்பார், அவர்கிட்ட போய் நம்ம கஞ்சா வாங்க முடியும். அந்த நிலைமை தான் இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் சென்னையில் எல்லா இடத்துலையுமே கஞ்சா கிடைக்குது. இது வந்து ஒரு வகையான போதைப் பொருள். இதை தாண்டி சிந்தட்டிக் போதைப் பொருள்கள்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் புதுசாக பப் நைட்டில் வந்து கா நான் காலையில் நாலு மணி வரைக்கும் செயல்படக்கூடிய கடைகளில் புதுசாக வந்த கடைகள் எல்லாமே இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பெருமளவில் விற்பனையாகுது. இது வந்து பணக்காரர்களுக்கு மட்டுமே ஆக்சசபிள். இது அதாவது சாதாரணமாக போய் யாரும் வாங்கிட முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற ட்ரக்கே வந்து பத்தாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அது வந்து ஏழைகளோ நடுத்தர வர்க்கத்தினரோ அது போய் வாங்கி யூஸ் பண்ண முடியாது. ஆனால் பெருமளவில் சம்பாதிப்பவர்கள், பணக்கார வீட்டு வீட்டிலேருந்து வந்து காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு அவங்களாம் வந்து இதை இப்போ பயன்படுத்த தொடங்கினது அதிக அளவில் வந்தது இப்போ திமுக ஆட்சி வந்த பின்னாடி தான். இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுமக்கள் பலமுறை சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கிறார். ஆனால் இந்த குட்கா விற்கிறாங்க, பான்பராக் விற்கிறாங்க அப்படிங்கிறது திமுக இன்னைக்கு சொன்னாலும் அது இன்னைக்கும் வித்துட்டு இருக்காங்க, அன்னைக்கும் வித்துட்டு இருந்தாங்க, அதுக்கு முன்னாடியும் வித்துட்டு இருந்தாங்க. அது வேற.
ஆனா அதை வந்து குட்கா வந்து பரப்புனதே அதிமுக ஆட்சி காலத்துல தான் சொல்றாங்களே சார்.
அப்படி கிடையாது. குட்காவை தடை பண்ணுனது அதிமுக ஆட்சி காலத்தில். முத முதல்ல கடைகளில், பெட்டி கடைகளில் குட்கா, பான்பராக், பான் மசாலா இந்த பொருள்களை விற்கக்கூடாதுன்னு சொன்ன சட்டம் கொண்டு வந்து கட்சி அதிமுக, பரப்புனது அதிமுக கிடையாது. அதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக எல்லா பக்கமே ஃப்ரீ ட்ரேடிங் நடந்தது. எல்லா கடையிலையுமே சில்லறை கடைகள் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்ததுக்கு அந்த சட்டம் போட்டு தடை பண்ணது அதிமுக செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் தான் அது பண்ணினாங்க. திமுக இது சொல்றது வந்து முழுக்க முழுக்க பொய்.
அப்ப திமுக ஆட்சி காலத்துலதான் இந்த மாதிரி போதைப் பொருள் விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு உறுதியா சொல்ல வரீங்களா?
அதாவது குட்காவை பொறுத்தளவில் எப்பவுமே இருந்துட்டு இருக்கு, இன்றைக்கும் இருக்கு. ஒன்றாச்சா. ரெண்டாவது, இந்த இவங்க சட்டமன்றத்துக்கு வரும்போது குட்காவை வாங்கிட்டு வந்து அது ஒரு பெரிய ஒரு அதை ஒரு அரசியலாக்குனாங்க. அதை இன்றைக்கும் பண்ண முடியும், நம்ம யார் வேணாலும் பண்ண முடியும், அது வேற. பட் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படிங்கிறது இப்போ புது பிரச்சனையாக வந்து இந்த பிரச்சனையில் உலக அளவில் தமிழர்களுக்கு தலைகுனிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லாமல் நம்ம பசங்க, சின்ன பசங்க, சின்ன பொண்ணுங்க இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையே பாழாகி போயிடும். இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரிய ஒரு விஷயமா முன்னெடுக்கிறார். ஏன்னா அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, பெற்றோர்கள் எங்கேயோ இருந்துட்டு பசங்களை படிக்க வைக்கணும்னு அனுப்புகிறாங்க, அல்லது பசங்க நைட் சினிமாவுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி நம்பி வீட்டில் தான் அனுப்பும்போது அவங்க இப்போ இந்த மாதிரி இல்லீகலாக வைக்கிற இல்லிசிட் ட்ரக்ஸை யூஸ் பண்ணி அவங்களும் பாழாகி அவங்க பெற்றோர்களோட கனவையும் இது பண்ணி குடும்பங்களுக்கு பிரச்சனையாக வருது. அப்படிங்கும்போது சொல்லப்போனால் திமுக இருக்கிற ஒரு முக்கிய குடும்பத்தில் இருக்கிறவரை ஒருத்தர் ஓவர் டோஸில் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியில் பரவிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த போதைப் பொருட்களை தடுக்கணும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்களோட நோக்கமாக இருக்குது. அதற்காக அவர் முன்னெடுத்திருக்கிற நடவடிக்கை பெரும் அளவில் வரவேற்கக்கூடியதாக தான் இருக்குது.
நீங்க ஒரு பரம் சொன்னால் கூட இப்போ திமுக ஆட்சியில பார்க்கும் பொழுது இப்ப ஜாஃபர் சாதிக்கே வந்து உடனே தகவல் தெரிஞ்ச உடனே வந்து நிரந்தர உறுப்பினர் நீக்கம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அவருக்கு வந்து அது ஒரு தண்டனை கொடுத்ததா பார்க்கப்படுதே சார்.
இல்லை, இதில் வந்து நீங்கள் பல விஷயங்களை பார்க்கணும். போலீஸிங்கில் லா அண்ட் ஆர்டர், கிரைம், அதாவது சட்ட குற்றத்தடுப்பு, சட்டம் ஒழுங்கு, இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ் இருக்குது. நிறையா அளவில் இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது, சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று, குற்றத்தடுப்பு, இது ரெண்டுமே இருக்குது. இப்போது நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்கீங்க, உங்கள் கூடவே நெருங்கின ஒரு தொடர்பில் உங்கள் கூட பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறவர் உங்களுக்கே தெரியாமல் திடீர்னு ஒரு மூணு மாதமாக இந்த மாதிரி இல்லீகலாக ஏதோ ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இன்றைக்கி தெரிய வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் உடனே ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. ஏற்கனவே அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கிறவர் தான் உங்கள் கூட வந்து நெருங்கி வராரு அப்படிங்கிறது ரெண்டுக்கு வித்தியாசம் உங்களுக்கு. நான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கோம், நானும் நல்லவன் நீங்களும் நல்லவங்க இருக்கும்போது உங்களுக்கே தெரியாமல் நான் வந்து ஒரு சில இல்லீகலாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தேன்னா திடீர்னு அது உங்களுக்கு தெரியாமல் போச்சு, இன்றைக்கி தான் தெரிய வருது அப்படின்னா அது முழுக்க முழுக்க இயல்பான விஷயம். உடனே நீங்கள் என்னை வந்து நீக்கிறது ஓகே. பட் நான் ஏற்கனவே அதை பண்ணிட்டு இருக்கிறேன், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுங்கிறதுக்காகவே நான் உங்க கூட வந்து பார்ட்னர்ஷிப் சேரேன்னா அங்கே நீங்கள் என்ன பண்ணணும்?
அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது
ஆஹா, நீங்கள் முதல்ல நான் யாருன்னு கேட்கணும். உங்கள் கூடயே பல வருஷமாக இருக்கிற ஒரு தப்பு பண்ணுறாரு அப்படின்னா அது அது வேற. பட் புதுசாக ஒருத்தர் தப்பு பண்ணுறதுக்குனே உங்கள்கிட்ட வராருன்னா அவன் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணுமே இல்லையா? நீங்கள் யாருன்னே தெரியாமல் இந்த மாதிரி ஒரு illegal drug drug international drug மாஃபியாலேருந்து ஒருத்தர் வரான், அவனை முதலமைச்சர் கூப்பிட்டு பேசுகிறாரு, டிஜிபி கூப்பிட்டு இதுக்கு முன்னாடியே வந்து வீடியோ பை பைரசி அதில் வந்து குண்டா ஆக்ட்ல ஜெயிலிருந்து வர்ற ஒருத்தரை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஜிபி ஸ்டேஜுக்கே அலோவ் பண்ணிடக்கூடாது. டிஜிபி ப்ரைஸ் கொடுக்குறாரு, முதலமைச்சர் அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாரு, முதலமைச்சரோட மகன் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாரு, முதலமைச்சரோட மகனோட மனைவி ஏதோ ஒரு தொழில் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் ஒரு பார்ட்னர் மாதிரி செயல்படுறாரு. இப்படியெல்லாம் பண்ணுறவர் பத்து இருபத்தஞ்சு வருஷமாக அவர் dmk உறுப்பினராக இருந்தான்னு வச்சுக்குவோம். அவர் யாருக்கும் தெரியாமல் புதுசாக ஒன்று பண்ணியிருந்தார் அப்படின்னா அவர் நீக்கிறது ஓகே. பட் புதுசாக அது செய்யறதுக்குன்னே ஒருத்தர் வர்றாரு, அதை விசாரிக்காமல் எப்படி அவங்க ஏற்றுக்கிட்டாங்கங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? இதே மாதிரி ஒரு காலத்தில் அதிமுக அரசு இருந்தபோது இப்படி ஏதாவது நடந்ததுன்னா திமுக திமுக அதை எந்த அளவுக்கு பெரிய உலக அளவில் கொண்டு போயிருப்பாங்க. தமிழ்நாடு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இப்படி நடந்திருக்குது, அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்திருக்குதுங்கிறத அமெரிக்காவில், கனடாவில், இங்கிலாந்துல எல்லாம் கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதை அரசியலாக்கல. உண்மையிலுமே இதனால் இன்னும் ஆபத்து இருக்குதுங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும், அரசுக்கு புரிய வைக்கணுங்கிற அடிப்படையில் தான் ஒரு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காரு.
சார். இந்த நிலையில வந்து திமு
இதுல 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 இல்லை இதுல ஒரு விஷயம், போலீஸ் வந்து டெல்லியில வந்து மூணு பேர்த்து பிடிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இவருக்கு தகவல் வந்து இவர் தப்பிச்சு போறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு போலீஸ்க்கு அந்த தகவல் கிடைச்சிருக்கணுமா இல்லையா?
கிடைச்சிருக்குன்னு தானே. ஒரு கிரிமினல் எஸ்கேப் ஆகி போகிறது எப்படி திமுக, அதாவது திமுக கட்சியில் ஒரு நிர்வாகி இருந்தவர், அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் மாஃபியா குரூப்பை சேர்ந்த ஒரு கிரிமினல் தெரியுது. அதை தாண்டியும் தப்பி போகிறதுக்கு எப்படி திமுக அரசு இங்கே இருந்துட்டு அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதோட பொதுமக்கள்கிட்டயே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.
அப்ப திமுக இந்த விஷயத்துல நிறைய மௌனம் சாதிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
திமுக மௌனம் சாதிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பேசினா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை தான் அதிகமாகுது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி இவர் இருந்தார், எங்கள் கூட இருந்தார், எங்களுக்கு தெரியாமல் சேர்த்திட்டோம் அப்படிதான் சொல்ல முடியும். தெரியாமல் சேர்த்திட்டோம் தான் சொல்ல முடியும். ஆனால் அப்படி சொன்னாலும் அது வந்து அஃபென்ஸாக தான் மாறும். அப்படியெல்லாம் சொல்லாமல் அவர் கூட ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோஸு சோஷியல் மீடியாவில் ஆல்ரெடி ஷேர் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் உட்காந்து டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அது மறுபடியும் ஒரு பின்னடைவு தான் திமுகவுக்கு. அது ஒரு கேலிக்குரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே இந்த jaffer sadiq கூட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் ட்விட்டர் இது மாதிரி சமூக வலைதளங்கள்லேருந்து நீக்கிட்டு இருக்காரு. இது ஒரு ஒரு நகைப்புக்குரிய விஷயமா தானே இருக்குது.
இந்த jaffer sadiq விஷயத்துல திமுக என்ன மாதிரி செயல்பட்டு இருக்கு, என்ன மாதிரி செயல்பட்டிருக்கணும் சார்?
இப்போ இதில் வந்து இந்த சிற்றரசுன்னு ஒருத்தருக்கு, அவருக்கு ஜாஃபர் சாதிக்கு அது மாதிரி ஏதோ அம் எம்எம் அப்துல்லா அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி எல்லாம் தகவல்கள் போயிட்டுருக்கு. இதில் அந்த சிற்றரசு ஏதோ கொரியர் நிறுவனம் வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் தொலைக்காட்சியிலேருந்து செய்தியாளரும் கேமராமேன் அங்கே போனப்போ அவர் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவர் அட்டாக் பண்ணின பின்னாடி போலீஸில் போய் அவர் கேஸ் கொடுக்க போகும்போது அவருக்கு எதிராகவே ஒரு பொய்யா ஒரு கேஸை வேறு போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, சென்னை போலீஸ். இதெல்லாமே ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்குது இப்போ தமிழ்நாட்டில். இதெல்லாமே திமுக ஒரு குற்றத்தை எப்படி மாற்றி மடைமாற்றி கொண்டு போகிறதுங்கிற செயலில் ஈடுபடுது அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் அதை பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய தவறு, கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இதை தாண்டி அந்த jaffer sadiq தப்பிச்சு போக முடியாத ஒரு நிலையை திமுக உருவாக்கி இருந்ததுன்னா அது மக்கள் மத்தியில் ஒரு அவங்க கட்சிக்கு பாராட்டு வாங்கி கொடுத்துருக்கு. பட் அவர் அதுங்க ஆனால் அவங்க அப்படியும் செயல்படல. இது ஏன்னா ஒருவேளை அவங்களே தப்பிக்க விட்டுருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு இருக்கு.
இப்போ நிறைவு கேள்வியா, ஒருவேளை இந்த மாதிரி jaffer sadiq போதைப் பொருள் கடத்தின மாதிரி அதிமுக ஆட்சியில நடந்திருந்துச்சுன்னா அதிமுக என்ன ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்திருப்பாங்க?
அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி நடந்ததுன்னா கண்டிப்பாக அதிமுக வந்து குற்றவாளியை தப்பிச்சு விட்டு வேடிக்கை பார்த்துட்டாலும் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க உடனே குற்றவாளி எப்படி ஒரு வகையில் தக்க வச்சு அவனை பிடிச்சி போலீஸ் கொடுத்துருப்பாங்களே, தப்பிக்கிறதுக்கெல்லாம் அவங்க விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறதுல அதிமுக கட்சி எப்பவுமே கரெக்டாக இருந்திருக்குது. ஒருவேளை ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது இப்படி ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா ஒருத்தன் போய் முதலமைச்சரை நெருங்க முடிஞ்சிருக்குமா அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ஏன்னா ஏடிஎம்கே எப்பவுமே சட்டம் ஒழுங்குல ரொம்ப சரியா இருப்பாங்க. ஏன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் எப்பவுமே சட்ட ஒழுங்கை பொறுத்தளவில் அதுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துட்டு இருக்கு. பட் திமுக அந்த விஷயத்தில் மிகப்பெரிய தோல்வியை தழுவி உள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம்.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.